மூகா மூகா முத்து அவர்களுடைய இறப்புக்கு மூகா முத்து அவர்கள் வீட்டுக்கு போகணுமா இல்ல ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போகணுமா?
இல்லையே.
இரங்கல் தெரிவிக்க
யார் யார் அந்த நிகழ்வை எடுத்து நடத்தினது?
யார்?
யார் வீட்டுல அந்த அந்த கடைசி நிகழ்வு நடந்தது? தமிழர் சித்தியை நாங்க ஏதோ காப்பாத்துற மாதிரியும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இன்னைக்கும் கருத்தியல் ரீதியாக நீங்கள் ஒரு பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கேட்டு நீங்கள் வந்து இன்னைக்கும் நீங்க அந்த தொகு அந்த கட்சியோட நீங்க வெறும் அஞ்சு சீட்டுக்காக ஒட்டுமொத்த இனத்தையும் கொண்டு போய் அடமானம் வச்சிருக்கு நேரடியா பேசக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான். எல்லாரும் சொல்லிவிட்டு தவறு செய்யறது கிடையாது. அது தலைமைக்கு நேரடியா தெரிஞ்சிருக்கும், தலைமை நடவடிக்கை எடுத்திருக்கும். அதனால நான் வந்து இங்க இருக்கிற பத்தாயிரம் பேருக்கும் இருபதாயிரம் பேருக்கும் நான் வந்து ஸ்போக்ஸ் மேனா மாற முடியாது. அப்ப அவர்கள் செய்த தவறை தலைமையிடம் அவர்கள் தான் முறையிடணும். நான் வந்து ஒரு ஸ்கூல்ல தப்பு பண்ணிட்டேன்னா நான் தான் போய் வாங்கடா எல்லாரும் வாங்கடா வந்து கேளுங்கடான்னு சொல்ல முடியாது. முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை வாங்கி இவர்கள் இந்த மண்ணில் முற்றுமுழுதாக ஒழிக்க வேண்டும், இவர்களை அழிக்க வேண்டும் என்று தொடங்கப்பட்ட கட்சி எப்படி நீங்க வந்து நாங்க அவர்களுக்காக நிப்போன்னு ஒருத்தர் சொல்றாங்கன்னா நம்பிட முடியும்?
ஒரு ஒரு இன துரோகி அப்படின்னு அடையாளப்படுத்தின நாம் தமிழர் கட்சி, கருணாநிதி அவர்களை அடையாளப்படுத்தின நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு அவருடைய பேரன் வந்து இன்னைக்கு கொள்ளு பேரன் அவர் வந்து ஒரு ஒரு படத்தை தயாரிக்கிறாரு, அது முதல் படம், அதுக்கு நீங்க விளம்பரம் கொடுக்குறீங்கன்னா உங்க தம்பிமார்கள் எப்படி அதை எடுத்துக்கிறது? செங்களம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பரத் பேசிட்டு இருக்கேன். நாம் தமிழர் கட்சி சமீப நாட்களா தொடர்ந்து திமுக எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு அப்படின்ற நிலையில இருந்து மடைமாறி தமிழக வெற்றி கழகம் எதிர்ப்பு அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கிறதா சமூக வலைதளத்துல சொல்லப்படுது. அதை பத்தி பேசுறதுக்காக நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார் அவர்கள் நம்ம நினைச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி?
நல்லா இருக்கேன். என்னென்ன நோக்கம் திராவிட எதிர்ப்பு அப்படின்ற இடத்துல இருந்து seeman அவர்கள் இல்ல அந்த கட்சி சம்பந்தப்பட்ட நபர்கள் எல்லாருமே தமிழக வெற்றி கழக எதிர்ப்புன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கீங்களே, என்ன நோக்கம்?
இல்ல, எல்லா எல்லா தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாருமே என்ன ஒரு மாதிரியான போக்குல கொண்டு போறாங்க அப்படின்னா, இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி ஏதோ திமுகவிடம் விலை போன மாதிரியும் திமுகக்காக பேசக்கூடியதாகவும் இல்ல திமுக நாம் தமிழர் கட்சி பின்னாடி வந்து இயக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒருபோதும் அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது முதல் இன்று வரை நாம் தமிழர் கட்சி என்ன எல்லா புரிஞ்சவங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலையில் ஒரு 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 மிகப்பெரிய சமூகம், ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம், ஒரு வரலாற்று தொன்மை மிக்க ஒரு இனம் மிகப்பெரிய ஒரு அழிவை சந்திக்குது. அந்த அழிவை எப்படி சந்திக்குது அப்படின்னா, நாங்கள் யாரை வந்து நமக்கானவர்கள், யார் நமக்காக தோள் கொடுத்து துணை நிற்பார்கள், இவர்கள்தான் நம்மை காக்க வந்தவர்கள் என்று நம்பி இத்தனை ஆண்டுகளாக அவர்கள் பின்னாடி நின்று கொண்டிருந்த ஒரு கூட்டம் வந்து நாம ஒப்பாரி வச்சு அழுகுறோம், கதறோம், எல்லா ஊருக்குள்ள எல்லா இடத்துலையும் போய் எங்கேயாவது ஒரு இடத்துல உதவி கிடைக்காதா, இவர்களை காப்பாற்றி விட முடியாதா, இவர்களை எப்படியாவது அந்த போரை நிறுத்தி விட முடியாதான்று உலகெங்கும் இருக்கிற தமிழர்கள் எல்லாரும் ஒரு ஒரு இடத்துல இருந்து கூக்குரல்றோம், அழுகுறோம். சரி, இதை வந்து எப்படியா நிறுத்தணும் அப்படின்னு யாரிடம் போய் மன்றாடுறோம் அப்படின்னா, இதுவரைக்கும் தமிழர்கள் தான் திராவிடர்கள், திராவிடர்கள் தான் தமிழர்கள், இந்த இனத்துக்கு ஒரு ஒப்பற்ற தலைவன் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் அப்படின்னு நம்பி இருந்து அவர் பின்னாடி போய் நின்ன கூட்டம் எல்லாம் போய் மன்றாடுறோம். மன்றாடி கடைசி கையறு நிலைக்கு எப்படி வருதுன்னா, நீங்கெல்லாம் வந்து கவலைப்படாதீங்க, நான் போரை நிறுத்தி விடுவேன், நான் போய் வந்து உண்ணாவிரதம் இருக்க போறேன், நான் உண்ணாவிரதம் இருந்தோன்னா போர் நின்றுவிடும் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றி விட்டு, அதற்கப்புறம் அதிகமாக போய் பதுங்குழியில் இருந்தவங்க எல்லாம் கொத்து கொத்தாக குண்டுகளுக்கு இரையாகி கடைசி போர் வெற்றி பெற்ற போது தன் ம சொந்த மகளுக்கும் தன் மருமகனுக்கும் சீட்டு வாங்குறதுக்காக அவர் போய் சோனியா காந்தியை போய் நிற்கும் போது தான் தெரிஞ்சிச்சு, இவர்கள் நமக்கானவர்கள் அல்ல, நம் போலே வேடமிட்டு நம்மை வந்து என்றைக்குமே காவு கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் தெரிந்ததுனால்தான் அந்த இனத்தின் சாவுல இருந்து ஒரு கட்சி பிறந்தது. அப்ப யார் இதுக்கு முன் முக்கிய காரணமா இருந்தாருன்னா திமுக, அதை ஆளுகின்ற அரசு, இந்த திராவிட அரசு. அப்ப இதை எதிர்த்து ஒரு ஒரு மிகப்பெரிய மாபெரும் இயக்கமாக உருவாக்கி இன்னைக்கு வந்து முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை வாங்கி இவர்கள் இந்த மண்ணில் முற்றுமுழுதாக ஒழிக்க வேண்டும், இவர்களை அழிக்க வேண்டும் என்று தொடங்கப்பட்ட கட்சி எப்படி நீங்க வந்து நாங்க அவர்களுக்காக நிப்போன்னு ஒருத்தர் சொல்றாங்கன்னா நம்பிட முடியும்?
இல்ல, நானும் அதான் கேட்கிறேன். நாம் தமிழர் கட்சி திமுக கிட்ட காசு வாங்கிட்டாங்கன்னு நான் குற்றச்சாட்டு நான் வைக்கல. நான் என்ன பண்றேன், நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க பண்ணக்கூடிய அரசியல் திமுகவுக்கு ஏதுவா இருக்கு எப்படின்னு கேட்கிறேன்.
எப் ஏதாவது ஒரு இடத்துல சொல்லுங்களேன். இப்ப நாங்க வந்து ஒரு காலத்துல சொன்னாங்க, சசிகலா அவர்கள் அண்ணன் பாத்துட்டாங்க, ஓ பாருங்க அவரு பின்னாடி நிக்க போறாங்க, சசிகலா அவர்கள் பின்னாடி.
ம். ம்.
இதை வந்து திமுக திட்டமிட்டு பரப்பியது.
ம்.
பாஜகவின் பி டீம் அப்படின்னு திமுக ஒரு திட்டமிட்டு ஒரு ஒரு பரப்புரையை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருந்தது இந்த மண்ணில் வந்து.
ம். சரி.
இதெல்லாம் எப்படி பொய்யான கருத்துரையோ, எப்படி வந்து இதற்கு சம்பந்தமில்லாத ஒரு இதை இன்னைக்கும் நாங்கள் வந்து எந்த இடத்துலையும் நிரூபிக்கப்படாமல், எந்த இடத்துலையும் நாங்கள் அதற்காக சமரசம் இல்லாமல் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்க கட்சி. அப்ப இந்த இடத்துல வந்து எப்படி நீங்க திமுகவுக்கு நாங்க இது ஆதரவா இருந்துரும்?
ஆமா.
இப்ப நாங்க எங்களுக்காக நாங்கள் கேட்போமா?
ம்.
இன்னைக்கு நாளைக்கு திமுக வெல்லணும்னு போய் நான் நிப்போமா?
இல்ல, இப்ப கேள்வி என்னன்னா, உங்க விஜயோடைய அரசியல் வருகைக்கு முன்னாடியில இருந்து திமுகவுடைய ஒட்டுமொத்த ஈகோ சிஸ்டமும் seeman அவர்களை வச்சுதான் பழைப்பு நடத்துனுச்சு. குறிப்பா ஐடி விங், ரைட்டா ஒத்துக்கிறீங்க தானே?
கரெக்ட். ஆமா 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 ஆமா.
யூடியூப் ப்ரொடியூசரா இருக்கட்டும், கரிகாலன், இந்த மாதிரி எல்லாருமே seeman அவர்களை இழிவுபடுத்தி தான் அவங்க வீடியோ போட்டாங்க, எல்லாருமே பண்ணாங்க.
சரி.
இப்போ விஜய் அவர்களுடைய வருகைக்கு அப்புறம் விஜய்க்கும் சீமானுக்கும் ஒரு முரண் ஏற்படுது அப்படின்ற ஒரு டேர்ம் வந்ததுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த நாம் தமிழர் ஐடி விங்கும் அந்த ஈகோ சிஸ்டம் மொத்தமும் விஜய்க்கு எதிராக நீங்க போறீங்க.
ம் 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 ம்
திமுக ஐடி விங்கும் மொத்தமா ஈகோ சிஸ்டமும் விஜய் எதிராக தான் போறாங்க.
ம்.
இது எங்க போகுதுன்னா, நீங்க நேரடி ஆதரவு கொடுக்காட்டியும் மறைமுக ஆதரவுக்கு அது வழிவகுக்குது. இது ஒத்துக்கிட்டு ஆகணும்.
இல்ல, அதுக்கு நீங்க மாற்ற நீங்க என்ன சொல்றீங்க?
ம்
விஜய் அவர்கள் பேசக்கூடியது எதுவுமே இவர் செய்யக்கூடிய தவறுகளை எதுவும் எதிர்க்காமல் மௌனமாக கடந்துவிட்டு திமுக எதிர்ப்போடு நின்றுவிடும் என்று நினைக்கிறீங்களா?
ம் ம்
அப்படி அப்படி இங்க இருக்க முடியுமா?
இல்ல.
ஒரு அரசியல் என்பது எல்லாத்தையும் இணைத்துதான் இருக்கு.
ம்
நீங்கள் நாளைக்கு ஆஹ் விடுதலை சிறுத்தைகளுக்கு செய்யக்கூடிய தவறுகளையும் சுட்டி காட்டுது நாம் தமிழர் கட்சி.
எங்க சுட்டி காமிச்சாங்க சொல்லுங்க. இன்னைக்கு கூட seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமா அவர்களுடைய அடாவடி அரசியலை ஆதரிச்சு அது எங்க குடும்ப பிரச்சனைமான்றாரு.
எந்த இடத்துல இல்ல இல்ல
எப்படி உங்க குடும்ப பிரச்சனை?
இல்ல இல்ல
திமுக இன துரோகின்றப்போ அந்த திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய திருமா அவர்கள் எப்படி உங்களுக்கு குடும்பம் ஆவாங்க?
இல்ல இல்ல நீங்க அந்த அந்த இடத்துல நீங்க கா காணொலி சரியா கேட்டிருந்தீங்கன்னா தெரியும்.
ம்
தனி பிரச்சனையாக தனி ஒருவனாக நீங்கள் திருமா அவர்களை போய் தாக்குதலா இருக்கட்டும், அவருக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்கட்டும், அதில் முதலாக அண்ணன் seeman அவர்கள் இப்ப என்ன சொல்லியிருக்காரு தவிர, நீங்கள் செய்யக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் நாம் தமிழர் கட்சி விடுதலை சிறுத்தைக்கு துணையா நிற்கும்னு எந்த இடத்துலயுமே அண்ணன் சொல்லவும் கிடையாது, சொல்ல போறதும் கிடையாது.
ம் இதுவரையும் திருமாவை நீங்க விமர்சனம் பண்ணது கிடையாது. ஆனா ஆனா திருமா அவர்கள் மேடைக்கு மேடை ஏறி நின்னுக்கிட்டு இங்க ஒருத்தர் வந்திருக்காரு, அவரு வந்து தமிழ் தேசியன்ற பேர்ல இங்க மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு, இளைஞர் கூட்டத்தை முட்டாளாக்குறாருன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஏன் அண்ணன் கிடையாது?
திருமா அவர்கள் வந்து பெரியாரை தன்னுடைய கொள்கை தலைவரா எடுத்துக்கிட்டு அம்பேத்கரை தன் கொள்கை தலைவரா எடுத்து பயணிக்கக்கூடியவர். ஆனா முற்று முழுவதுமா முரணா இருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி.
பொன்னேரியில் பொன்னேரியில பொன்னேரியில இரண்டு மாதங்களுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய கூட்டம் நடத்தணும்.
நீங்க ம் ம்
சரியா? ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் யார் பெரியார் என்று சொல்லி அண்ணன் அவர்கள் கூட்டம் நடத்தினார்.
ம்
அதில் முழுவதுமாக நாங்கள் பேசியது இவர்கள் தவறாக ஒரு அரசியலை விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கொண்டு வருவதும், இந்த ஆதிக்குடிகளை இவர்கள் கொண்டு போய் திமுக அடமானம் வைத்தது பற்றி மட்டும்தான் அந்த கூட்டமே நடந்தது.
ம்
அதையெல்லாம் மறந்து விட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். அன்னைக்கு ஒரு மணி நேரம் அண்ணன் ஆற்றிய உரையில இவர்கள் செய்த துரோகங்களை எல்லாமே எடுத்து எடுத்து அண்ணன் பேசியிருக்காரு தொடர்ச்சியாக.
அப்ப திருமா அவர்கள் துரோகம் பண்ணிருக்காரு தமிழ் சமூகத்துக்கு, ஒத்துக்கிறீங்களா?
ஒரு ஏன் இல்லைன்னு யாருமே சொல்லலையே, மறுக்கவே இல்லையே.
அது அந்த அந்த விஷயத்த நீங்க இப்போ கருணாநிதி அவர்கள் வந்து இன துரோகின்னு சொல்லி தமிழர்கள் மத்தியில் அடையாளப்படுத்த நாம் தமிழர் கட்சி, நான் ஒத்துக்கிறேன்.
இன்னைக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. ம்
திமுகவை அம்பலப்படுத்தினது நாம் தமிழர் கட்சி, நான் ஒத்துக்கிறேன்.
சரி,
ஆனா திருமா அவர்களை ஏன் அம்பலப்படுத்த seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சியை மறுக்கு மறுக்கிறீங்க?
எந்த இடத்துல எந்த இடத்துல நாங்கள் அம்பலப்படுத்தவில்லை நீங்க சொல்லுங்க. எந்த இடத்துல நாங்கள் அவர்கள் செய்த விஷயத்துக்கு குடை பிடித்திருக்கோம், இல்ல அவர்கள் செய்த ஆதரவாக இருக்கோம்?
ம்
ஒரே ஒரு விஷயம்தான், இந்த மண்ணில் அவரை நீங்கள் வீழ்த்த, அவரை நேர் நான் தனிப்பட்ட முறையில நான் சொல்றேன், தனிப்பட்ட seeman அவர்களோ, தனிப்பட்ட திருமா அவர்களோ, தனிப்பட்ட வேல்முருகன் அவர்களோ, இவர்களை பற்றி ஆன பிரச்சனைகள் வரும்போதுதான் அண்ணன் அவர்கள் சொல்லியிருக்காரு, எல்லாம் நட்பு ரீதியாக சகோதரராக இருக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் அவரை தாக்குவீர்கள் என்றால் முதல் ஆளாக நான் வந்து நிற்பேன் தான் சொல்லியிருக்காரு தவிர, கருத்தியல் ரீதியாக அவர்கள் செய்யக்கூடிய தவறுகள், ஏன் விடுதலை சிறுத்தைகள் வன்னியரசு இது வரைக்கும் எவ்வளவு மோசமாக அண்ணன் அவர்களை விமர்சித்திருக்காரு.
ம் ம்.
அதற்கு பதிலடியாக நாம் தமிழர் கட்சி எல்லா பொறுப்பாளரும் பேசியிருக்காங்களே, பேசாம இல்லையே, எல்லாரும் பேசிக்கொண்டுதான் இருக்கலாம்.
ம்.
அப்ப விடுதலை சிறுத்தையை நாங்க ஏதோ காப்பாத்துற மாதிரியும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இன்னைக்கும் கருத்தியல் ரீதியாக நீங்கள் ஒரு பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கேட்டு நீங்கள் வந்து இன்னைக்கும் நீங்க அந்த தொகு அந்த கட்சியோட நீங்க வெறும் அஞ்சு சீட்டுக்காக ஒட்டுமொத்த இனத்தையும் கொண்டு போய் அடமானம் வச்சிருக்கு நேரடியா பேசக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான்.
ம்.
அதில் உள்ள பொறுப்பாளர்கள் முதற்கொண்டு அண்ணன் seeman அவர்கள் எல்லாருமே கேள்வி கேட்கிறோமே, அப்புறம் எப்படி நாங்கள் வந்து அவர்களோட ஒற்று போக முடியும்? எப்படி நாங்கள் வந்து இணைந்து போவோம்னு சொல்ல முடியும்? அது வேறு, தனி மனித நட்புங்கிறது வேறு. ரெண்டையும் நம்ம வந்து போட்டு குழப்ப.
தனி மனித நட்பு ஸ்டாலின் அவர்களுக்கு பல இருக்கும்.
இது ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படையா நான் சொல்றேன், ஸ்டாலின் அவர்களை செருப்பு மாலை போட்டு தெரு தெருவாக கொண்டு போய் இன்னைக்கு வந்து கன்னடத்துல தண்ணி கேட்டதுக்காக பண்ணான்.
ம்.
அதற்கு முதல் ஆளாக எதிர்ப்பு தெரிவித்து அண்ணன் seeman அவர்கள்.
ம்.
இன்னைக்கு நாங்கள் வந்து அவர்களோடு ஒன்றி போயிட்டோமா? இல்ல அவர்களோடு அவர்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் நாங்க ஆதரவா நிக்கிறோமா?
மூ க மு க முத்து அவர்களுடைய இறப்புக்கு மு க முத்து அவர்கள் வீட்டுக்கு போகணுமா இல்ல ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போகணுமா?
இல்லையே.
இரங்கல் தெரிவிக்க
யார் யார் அந்த நிகழ்வை எடுத்து நடத்தினது?
யார்?
யார் வீட்டுல அந்த அந்த கடைசி நிகழ்வு நடந்தது?
ம்.
யார் வீட்டில் எல்லோரும் சென்று பார்த்தார்கள்?
ம்.
யாரிடம் தன்னுடைய துக்கத்தை விசாரித்தார்கள் என்று பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்.
காலை முதல் சாயந்தரம் வரைக்கும் மு க ஸ்டாலின் அவர் தான் நின்னாரு. அவர் தான் எல்லாத்தையும் எடுத்து நடத்தினது. அத்தனை தொலைக்காட்சிகளையும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எங்கேயுமே அவர் வீட்டுல நடக்கல.
ம். ம்.
ஒண்ணு கலைஞர் கருணாநிதி அவர்கள் வீட்டுலதான் நடந்துச்சு. அடுத்து நேரடியாக சுடுகாடு கொண்டு போனார். அப்ப அங்கதான் போக முடியும்.
ம்.
அவர் யார் கூட நின்று பண்றாரோ எல்லாரும் போய் எல்லா பெரிய மனிதர்களும் எல்லா அரசியல்வாதிகளும் அவரிடம் தானே போய் துக்கம் விசாரிச்சாங்க.
ரைட். இது நியாயமான ஒரு விஷயம் பாக்குறேன்.
ம்.
இட்லி கடை படத்துக்கு போய் ரிவ்யூ கொடுத்தாரு, இது எந்த விதத்துல நியாயமா எடுத்துக்க முடியும் சொல்லுங்க?
அதாவது நீங்க போட்டு நம்ம வந்து இப்ப இட்லி கடை அப்படிங்கிற படம் வந்து திரைப்படத்தை தான் பார்த்திருக்காங்க.
ம். ம்.
திரைப்படத்தை தயாரித்தது யாரு? அவர் இல்ல, நான் முடிச்சிடுறேன்.
ம்.
நீங்க ஒவ்வொரு இன்னைக்கு நீ வந்து கடைசி நான்கு ஆண்டுகளாக இவர்கள் ஆட்சிக்கு வந்த முதல் நாள் முதல் இன்று வரை ரெட் ஜெயிண்டை தாண்டி எந்த படமே வரல.
ம். ம். ம்.
அதிகபட்சமாக படங்களை வாங்குறதோ இல்ல தயாரிக்கிறதோ வெளியிடுறதோ இது எல்லாமே அவர்கள் தான் செஞ்சு கொண்டிருக்காங்க.
சரி.
சரியா? அதற்காக ஒரு நல்ல படம் ஒன்று திரைப்படம் உள்ள வரும்போது நீங்கள் அந்த படத்தை பற்றியான விமர்சனத்தை வைக்கும் போது படத்தை பார்க்கவே கூடாது. விடுதலை படம் அவர் தான் எடுத்தாங்க.
ம்.
விடுதலை படம் ஆக சிறந்த படம் நான் கருத்து கேட்டோம்.
இல்ல, அடுத்த கேள்வி அதுதான். ம். இப்ப விடுதலை படத்தை seeman அவர்கள் பார்த்து ரிவ்யூ கொடுக்குறாங்கன்னா அது தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு படம், அரசியல் பேசின ஒரு படம், ஒரு சமூக போராளியோடைய வாழ்வியலை காட்டின ஒரு படம். அதுல ஒரு நியாயம் இருக்கு, லாஜிக் இருக்கு. இட்லி கடை தமிழ் தேசிய படமா இல்ல தமிழர்களுக்கான படமா இல்ல என்ன என்ன அடையாளத்துல அந்த படம் வெளில வந்தது?
இல்ல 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 அவர் அவர் நீங்க அவர் என்ன சொன்னாருன்னு நீங்க கவனிக்கல.
ம்.
அந்த படத்தில் பேசக்கூடிய கருத்துக்கள் மிகவும் சரியானவை.
ம்.
நீங்கள் வந்து உங்களுடைய இடத்தை விட்டு நீங்கள் நகர்ந்து போறீங்க, உங்களோட வாழ்க்கை முறையை விட்டு நகர்ந்து போறீங்க, பின்னோக்கி நீங்கள் வாருங்கள் என்றதை சொல்லக்கூடிய படமா இருக்கு. உங்களுடைய வேர் தேடி நீங்க போங்க அப்படிங்கிற ஒரு கருத்து சிறந்த கருத்தா இருக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் அண்ணன் சொன்னார். அந்த படத்தில் சொல்லக்கூடிய கருத்து வேர் தேடி நீங்கள் வந்து எல்லா ப பழமையும் விட்டுட்டு ஒன் ஒன் பாட்டன் முப்பாட்டன் தாத்தா வாழ்ந்த விவசாய பூமியை விட்டுட்டு நீ பின்னோக்கி போனால் நீ கடைசி அங்க வந்து நிக்கணும்னு சொல்ற படமா இருக்கு. அது நல்ல கருத்துன்னு தான் சொன்னார்.
ரைட்ண்ணே. இப்ப இப்ப ராஜபக்சே இருக்காருல்லண்ணே, ராஜபக்சே இருக்காருல்ல, அவர் அவர் திரும்ப வந்து ஈழத்துக்கு வந்து உட்காந்துக்கிட்டு ஈழ சொந்தங்கள்லாம் திரும்புங்க, நான் அவங்களை நல்லபடியா பாத்துக்கிறேன்னு சொன்னா அதை மக்கள் நம்புவாங்களா?
இவ்வளவுதான் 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 அதோட தவிர நான் ஆஹ் சொல்லுங்க. அவர் ஒரு ம் ம்
அதை seeman ஆதரிப்பார்? அந்த மாதிரிதான் ஒரு இன துரோகி அப்படின்னு அடையாளப்படுத்தின நாம் தமிழர் கட்சி, கருணாநிதி அவர்களை அடையாளப்படுத்தின நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு அவருடைய பேரன் வந்து இன்னைக்கு கொள்ளு பேரன் அவர் வந்து ஒரு ஒரு படத்தை தயாரிக்கிறாரு, அது முதல் படம், அதுக்கு நீங்க விளம்பரம் கொடுக்குறீங்கன்னா உங்க தம்பிமார்கள் எப்படி அதை எடுத்துக்கிறது? இப்போ நான் உங்க தம்பியா இருக்கேன், எனக்கு வந்து என்ன அண்ணன் இப்படி பண்ணிட்டாருன்னு ஒரு ஒரு அதிருப்தி வருது இல்ல?
இல்ல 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 நீங்க ரெண்டு ரெண்டு விஷயம். நீங்கள் அந்த படத்தை நாங்க எங்கேயாவது ப்ரொமோட் பண்ணோம், இந்த படம் பாருங்க, எல்லாரும் வந்து இந்த படத்தை பாருங்க, அந்த படத்தில் சொன்ன கருத்துக்கள் சரியா தவறா, இதுதான் அண்ணன் பேசினே தவிர எங்கேயாவது இந்த படம் வந்து ப்ரொமோஷன் பண்றதோ இல்ல இந்த படத்துக்காக நாங்க எல்லாம் பேசியிருக்காங்க யாராவது நீ என்ன என்ன
ம். ரெட் ஜெயிண்டோட ட்விட்டர் பக்கத்துல seeman அவர்கள் பேசின வீடியோ தூக்கி போட்டாங்க.
ஆஹ் இல்ல அதை தான் சொல்றேன், இல்ல அதை தான் சொல்றேன்.
அது ப்ரொமோஷன் இல்லாம வேற என்ன நம்ம கணக்கு? ம்.
நீங்க அவர்கள் அதை பயன்படுத்தி கொண்டார்களே தவிர அந்த இடத்துல அந்த இடத்துல அண்ணன் வந்து படம் பார்த்தாருன்னு தான் சொல்லியிருப்பாங்க தவிர, நீங்கள் அண்ணன் வந்து நான் போய் இந்த படத்தெல்லாம் பாரு, இந்த படத்தை நான் வந்து ரெட் ஜெயிண்ட் எடுத்ததுக்காக நான் மனம் மகிழ்றேன், நீங்க எல்லாரும் த தமிழ் தேசியம் பேசக்கூட இல்ல நாம் தமிழர் கட்சி எல்லோரும் இந்த படத்தை பாருங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க இந்த கேள்வி கேட்கறதுல நியாயம் இருக்கு.
ம். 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 எஸ், அதுதான் வரேன். இப்பவும் சொல்றேன், seeman அவர்களை நேரடியா திமுக ஆதரவு தெரிவிக்கல, ரைட்டா? ஆனா நீங்க கொடுக்கக்கூடிய, நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மறைமுக ஆதரவு அவங்களுக்கு போகுது.
இல்ல அது எப்படி இல்ல அது எப்படி நடக்கு நான் என்ன இல்ல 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 நான் முற்றிலும் இல்ல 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 நீங்க கேட்கக்கூடிய கேள்வி எனக்கு புரியுது.
ஆனா நீங்க அதை நார்மலைஸ் பண்றீங்கல்ல, அது ஏன் நார்மலைஸ் பண்றீங்கன்னு கேக்குறேன்.
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒருத்தர் போய் சந்திச்சு விட்டாலே இலகணேசன் மறைவுக்கு போறோம், அதனால என்ன ஆயிடுச்சு, பிஜேபியோட அவங்க சேர்ந்துட்டான்னு அர்த்தமா சொல்லுங்க?
ம். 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 ம்.
அண்ணாமலையை கண்டுபிடிச்சு பேசிட்டாங்க, இதனால உடனே வந்து நார்மலைஸ் ஆயிடுச்சா?
ம். ம். ம்.
பாஜக கூட நாங்க இணக்கமா போயிட்டோம்னா நான் கேட்கிற பதில் சொல்லுங்க.
ஆனா சந்திப்புக்கு அப்புறம் ஒரு மாற்றம் இருக்குல்லண்ணே.
திமுக திமுக எத்தனை எத்தனை நிகழ்வுகள்ல பாஜக சேர்ந்தவர்களை அழைச்சிருக்கு?
ம். ம்.
இப்ப திமுகவும் பாஜக ஒண்ணுன்னு நீங்க பேசுவீங்களா?
இல்லண்ணே, பொது வெளியில அண்ணாமலை அவர்கள்
எல்லா ஊடகமும் பேசுமா? இல்ல எல்லா ஊடகமும் பேசுமா? நீங்க நீங்க நான் கேட்ட பதிலுக்கு சொல்லுங்க.
ம்.
எல்லா ஊடகங்களும் பாஜகவுடன் இணைந்து விட்டது திமுக அப்படின்னு பேசுமா?
ம். ம்.
இந்த நேரேஷன் எடுத்துட்டு வருவீங்களா?
ம்.
முடியாது இல்ல. அப்ப அவங்க என்னன்னு சொல்றாங்க, ஏன் வெள்ளை கூட பிடிச்சுங்கிறதுக்கு ஒரு கதை சொல்றாங்க.
அதுதானே நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். களத்துல நீங்க வெள்ளை கூட பிடிக்கிறத தாண்டி சிபிஐ விசாரணை வேணாம்னு சொல்லக்கூடிய திமுகவை, அங்க திமுக இருக்கக்கூடிய பத்து அமைச்சர்கள் மீது சிபிஐ விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு, இடி விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு.
நீங்க ம் சரி
அப்போ திமுக மறைமுகமா அவங்க காலில் போய் விழுந்துட்டாங்கன்னு நம்ம சொல்றோம். இப்போ இவ துரைமுருகனை போய் பாக்குறாங்கன்னா துரைமுருகன் மறுநாள் டெல்லி போயிட்டு வராரு, செந்தில் பாலாஜி டெல்லி போயிட்டு வராரு, எல்லாரும் டெல்லி போயிட்டு வராங்க, நமக்கு தெரியுது.
ம்
அப்பட்டமா அவங்க பண்ற அரசியல் பண்றாங்க, கேவலம் பிழைப்பு நடத்துறாங்கன்னு தெரியுது.
சரி.
அந்த அரசியலை நீங்க ஏன் பண்றீங்கன்னு கேட்கிறோம்.
அந்த எந்த அரசியல நம்ம நீங்க அதை இதை எப்படி நீங்க ஒப்பிட்டு பேசுறீங்க எனக்கு புரியல.
நீங்க இப்ப இல்ல இல்ல சாட்டை துரைமுருகன் கொள்கை பரப்பு செயலாளர், இது வரைக்கும் என்ன கொள்கையை அவர் பரப்பியிருக்காரு?
சரி,
எனக்கு ஒரு வீடியோ காட்டு, ஒரு வீடியோ ஆதாரம் காட்டுங்க.
நீங்க நீங்க ஒரு வீடியோ அவரோட
அவரோட சேனல்ல நான் எடுத்து காட்டுறேன். திரைப்பட விமர்சனமா இருக்கட்டும், அதை தாண்டி ம்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கொள்கை இல்ல இல்ல கொள்கை பரப்பு செயலாளருங்கிறது வேற, அவர் நடத்தக்கூடிய சாட்டை நிறுவனங்கிற வேற.
ம்
அது அது பல தடவை பல தடவை அதிகாரப்பூர்வ அறிக்கையே வந்துருச்சு.
ரெண்டுத்துக்கும் தொடர்பு இல்லை. ம்
அந்த சேனலுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியாச்சு. நாம் தமிழர் கட்சியின் சேனலுக்கும் சாட்டை துரைமுருகனோட சாட்டை சேனலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு.
ம்
அவர் மேடையில் பேசக்கூடியது, அவர் நாம் தமிழர் கட்சி மேடையிலோ இல்ல கொள்கை பரப்பு கூட்டத்திலேயோ பேசக்கூடியதுக்கு நாம் தமிழர் கட்சி பொறுப்பேற்கும்.
ம் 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 ரைட், அதுக்கே வரேன்.
ம்
சமீபத்துல நாம் தமிழர் கட்சி மேடையில எந்தெந்த இடத்தெல்லாம் சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி எல்லாம் ஏறி பேசினாங்களோ அந்த எல்லா இடத்துலயுமே தமிழக வெற்றி கழகம் எதிர்ப்பு அப்படின்ற நிலைப்பாட்டை தான் பேசியிருக்காங்க.
ம் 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 ம்
அதுவும் விஜய் அவர்கள் ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்கும்போது மாண்பை பத்தி பேசக்கூடிய நம்ம, தமிழர் மரபை பத்தி பேசக்கூடிய நம்ம, ஒரு கட்சியினுடைய தலைவர், அவரும் ஒரு தமிழரா அறியப்படக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும்போது அவர் உரிமையில பேசுறது, அவரை சைக்கோன்னு சொல்றது, அவன் இவன் சொல்றது, இதெல்லாம் எப்படி நாகரிகமா இருக்கும்?
ம் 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 ம்
இதை எப்படி நாகரிக அரசியலா seeman அவர்கள் கவனிச்சுக்கிட்டு அவர் ரசிக்கிறாரு அவரு.
இல்ல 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 நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கட்சி இதுவரை இந்த மண்ணில் நீங்க ஒட்டுமொத்தமா ஒரு மணி நேரம் பேசுனதுல ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் தவெக பத்தி பேசுனது மட்டும்தான் நம்ம எடுத்து பேசணுமே தவிர, அந்த ஐம்பது நிமிடங்கள் இந்த மண்ணில் திமுக செய்த அத்தனை துரோகங்களையும் தோல் உரிச்சு காட்டியிருக்கோம்.
ம் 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 ம்
நீங்க ஒவ்வொரு காணொலியும் எடுத்து பாருங்க, அவர்கள் பேசிய நிமிடங்கள் எத்தனை? வெறும் ஐந்து நிமிடம் தான் தவெக பத்தி பேசியிருக்கோம்.
ம்
தவெகவை எதற்காக பேசுறோம்னு இருக்குல்ல, நீங்க வந்து சரியான ஒரு கட்சி, இந்த மண்ணுக்கு எல்லா இடத்துலயும் நேர்மையா நின்றுருக்க கட்சி, இது வரைக்கும் பல மக்கள் போராட்டத்துல கலந்துக்கிட்டு மக்களுக்கான போராட்டங்கள் கலந்து அவரோடு நின்று ஒரு மாற்றத்தை நிகழ்த்தி இருக்கிற கட்சி அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அதை தவறா சித்தரிக்கிறாங்க. இவர்கள் உண்மையானவர்கள், சரியானவர்கள். ஆனா இந்த இந்த நாம் தமிழர் கட்சி பாருப்பா, எங்க போனாலும் இந்த விஜய் கட்சி வந்து தப்பாவே சொல்லிட்டு இருக்காங்கப்பா. நீங்க சொல்லுங்க, நாங்க சாஷ்டாம நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ம்
இவர்கள் செய்யாத ஒன்றை இவர்கள் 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 நல்லவற்றை செய்ததை மறைத்து எதுவுமே செய்யாது போல இவர்களை எப்போதுமே குறை சொல்றாங்கன்னு சொல்றாங்க. நான் சாஷ்டாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ரைட்டு,
ஏதாவது ஊரு ஊரு வந்து சொல்லுங்க, அவர்கள் செய்யாத பேசியிருக்காங்க.
சரி சரி. இப்ப உங்க கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் உங்க கட்சியில இருந்து அதிருப்தி ஏற்பட்டு வெளில போறாங்கல்ல, ஏன் வெளில போறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவர்களுக்கு ஏதோ தேவை இருக்கலாம், ஏதோ ஏதோ ஆஹ் ஏதோ பிரச்சனை இருக்கலாம்.
ரைட், தேவை இருக்கலான்றீங்க. கட்சியை விட்டு நீக்கிற நபர்கள் சில பேர் இருக்காங்கல்ல, நான் ஒரு நாலஞ்சு பேர் சொல்றேன், இல்லாம முக்கியமான இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்க இருந்திருந்தாங்கன்னா நீங்க நாம் தமிழருடைய பாதை வேற மாதிரி இருக்கும், வீரியம் வேற மாதிரி இருந்திருக்கும்.
ம் ம் சரி, அது உங்க பார்வை, அது உங்க பார்வை.
அப்படியா?
இருந்திருந்தா நாங்க சொல்லுவோம், இருந்திருந்தா இன்னும் பின்னாடி நோக்கி போயிருக்கணும்.
ம்
அது உங்க பார்வை.
ஓ சரி, ரைட்டு, சரி.
ஆஹ் ம்
நான் ஒரு நாலு பேர் சொல்றேன், எதுக்காக கட்சியை விட்டு அவங்க வெளில போனாங்க, அதுக்கு seeman அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு, இது அது விளக்கம் கொடுத்துருங்க.
ம் ம்
ஏன்னா இதுவரை நாம் தமிழர் தரப்புல இருந்து விளக்கம் வந்தது இல்ல.
இது அவங்க தான் சொல்லணும்.
இல்ல கட்சியை விட்டு நீக்க நபர்கள் இருக்காங்களாண்ணே?
நீங்க இந்த இல்ல இல்ல இந்த கேள்விய கட்சியை விட்டு நீக்கி சென்றாருங்கள அவங்கள்ட்ட நீங்க இந்த கேள்வி வச்சீங்கன்னா, ஏன் நான் சொல்றேன்னு ஏன் நான் சொல்றேன்னு கேட்டா, தனிப்பட்ட விஷயத்துல கட்சி வந்து ஒருத்தர் மேல் நடவடிக்கும் போது அவர்களை கூட்டு பேசும்போது அவர்களுக்கும் கட்சிக்குமான பல விஷயங்கள் இருக்கு.
ம். ம். இல்லண்ணே, ராஜீவ்காந்தி. ம். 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 ம்.
அவர் பல தவறுகள் செய்தார், அதை வெளிப்படையாக எல்லாத்தையும் பேசியிருக்க மாட்டாங்க.
இல்லண்ணே, உங்களை நம்பி வந்திருக்காங்க, நீங்க திடீர்னு வெளில போன தட்டி விடுறது நியாயமான்னு கேக்குறேன்.
அவர் அவர் இல்ல அதான் சொல்றேன், இல்ல திடீர்னு அது எப்படி அது எப்படி திடீர்னு இல்ல நம்ம இப்ப இப்ப நாம் தமிழர் கட்சியில கிட்டத்தட்ட பல லட்சம் தொண்டர்கள் இருக்காங்க, உறுப்பினர் இருக்கான்னு வச்சுங்களேன்.
நான் தான் நாலு பேர் சொல்றேன். ம். ம். ம்.
இங்க இருக்கக்கூடியவங்க, வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்க, இவர்களுக்கு ஏதாவது அவர்கள் ஏதாவது தவறு செய்தார்களா அறிக்கை வரும், இவர்கள் இந்த மாதிரி தவறு செய்துவிட்டார், இதனால் கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்படுகிறார்கள், இவர்கள் ஆஹ் கட்சியை விட்டே நீக்கப்படுகிறார்கள், அடிப்படை உறுப்பினர்கள் நீக்கப்படுகிறார்கள்.
ம். ம்.
இது ஒவ்வொரு தொண்டனுக்கும் போய் இது என்ன, இது எதனால அப்படின்னு ஒரு அது அது ஒரு காரணம் வராது.
இல்லண்ணே, நான் தொண்டைன்னு விட்டுருங்க. அதனாலதான் சொல்றேன் இரண்டாம் கட்ட தலைவர் நாலே பேர். இவங்க நாலு பேர் என்ன தவறு செஞ்சாங்கன்னு சசிகுமார் அவர்கள், நான் மாநில ஒருங்கிணைப்பாளர், நீங்க சொல்லுங்க, எதனால வெளில போயிருப்பாங்க நீங்க சொல்லுங்க.
இல்ல அதை தான் சொல்றேன். இப்ப நான் இல்ல இல்ல நான் முதல்ல நான் சொல்லிட்டேன், கட்சியின் மீது கட்சி கட்சி கட்டுப்பாடுகளுக்கு மீறி ஏதாவது செய்தீர்கள் என்றால், இப்ப கட்சி வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு சாட்டை மீது ரெண்டு மூணு தடவை துரைமுருகன் மீது நடவடிக்கை எடுத்தாங்க.
ராஜீவ்காந்தி ஏன் வெளில போனாரு? ம். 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 ம்.
எதனால் நடவடிக்கை எடுத்தாங்க? கட்சி கட்டுப்பாடை மீறி அவர் ஏதோ பேசிட்டாரு, அடுத்த தலைவர்களை பத்தி பேசிட்டாருன்னு அவரை தூக்கி ஓரங்கனார்.
ம். ம்.
அதே போல ராஜீவ்காந்தி அவர்களும் செய்திருப்பார், கல்யாண சுந்தரம் அவர்களும் செய்திருப்பார்.
ம். ம்.
அதனால் கட்சி நடவடிக்கை எடுத்தது, அதனால் அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள்.
ம். kaliammal என்ன செஞ்சாங்க?
அது kaliammal தான் கேட்கணும். இப்ப நான் நான் ஒவ்வொருத்தருக்கும் நான் ஸ்போக்ஸ் மேனா இருந்து இப்ப நான் ஸ்போக்ஸ் மேனா இருந்து அவர்களுக்காக அவர்களுக்காக சொன்னேன்னு வச்சுங்களேன்.
இப்ப நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்களேண்ணே. இல்லண்ணே, உங்க கூட இணைந்து பயணித்த நபர்கள்னா அவங்களுக்காக குரல் கொடுக்கலன்றப்போ நீங்க எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுப்பீங்க?
ஆஹா இல்ல இல்ல தனி இல்ல இல்ல எப்படி நீங்க தனி
நாங்க எப்படி நம்புறது? உங்க கூட இருக்கவங்களுக்கு பிரச்சனைண்ணே, அவங்களுக்கே.
கூட இருக்க பிரச்சனைனா தான் குரல் கொடுப்பாங்க.
ம்.
கூட இருக்க தவறு செய்தாலும் நான் எப்படி குரல் கொடுக்க முடியும்?
அதான் என்ன தவறு நான் இப்ப கேக்குறேன்.
அதை அதை யார்கிட்ட அவங்க முறையிடணும்னா தலைமையிடம் நேரடியாக வந்து முறையிடணும்.
ம். ம்.
என் மீது தவறு கிடையாது, என் நான் செய்தது என்ன குற்றம், நீங்க தான் அவர்கிட்ட போய் முறையிடணும்.
ம். ம்.
தவிர சம்பந்தப்படாத நான் வந்து எப்படி எனக்கு உங்களுக்காக நான் வந்து நிக்க முடியும்?
எப்படின்னா சம்பந்தம்? மாநில ஒருங்கிணைப்பாளர்னு சசிகுமார் அப்படின்னு போட்டு நாம் தமிழர் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளரா இருக்கீங்கன்னா உங்களுடைய அதிகாரமும் ஒண்ணு இருக்கு.
மாநில ஒருங்கிணைப்பு இல்ல இல்ல இப்ப
இப்ப நான் என்ன கேட்கிறேன், நாளைக்கே அண்ணே, நாளைக்கு ராஜீவ்காந்திக்கு இங்க பாருங்க, ராஜீவ்காந்திக்கு நடந்ததோ இல்ல கல்யாண சுந்தரனுக்கு நடந்ததோ இல்ல kaliammal நடந்ததோ நடந்தா
நீங்க நீ நீங்க செய்த தவறுக்கு நான் எப்படி கேட்க முடியும்? இப்ப ஒரு நாளைக்கு இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன், நீ கேட்ட கேள்வி எனக்கு புரிஞ்சிச்சு, எனக்கும் நடக்கும்னு வச்சுங்களேன். நான் தவறு செஞ்சிருந்தா மன்னிப்பு கேட்க போறேன், நான் இனிமே தவறு செய்ய மாட்டேன்னு சொல்ல போறேன்.
ம். ம். ம்.
இல்ல நான் தவறை ஏற்றுக்கொள்ளணும்னா நான் வெளியேற போறேன், அவ்வளவுதானே.
ம்.
இவ்வளவுதானே. நீங்க ஒரு ஒரு இப்ப இல்ல இல்ல ஒரு அலுவலகம் இருக்குன்னு வச்சுங்களேன், அலுவலகத்துல நமக்கு தெரியாது இல்ல, அது யார் சொல்லணும்?
ஆனா காரணமே சொல்லாம வெளியேற்றுறது எப்படி நியாயமா இருக்கும்? ஆனா காரணமே சொல்லாம நீ வேலையை விட்டு போப்பான்னு சொல்றது எப்படின்னு? ம்.
நீங்க வெளியேறிட்டீங்கன்னா நீங்க தான் சொல்லணும், எனக்கு காரணம் சொல்லல, எனக்கு வந்து எதுவுமே நடக்கல, நான் குற்றமற்றவன்.
ம். சரி. ம். இது சர்வாதிகார போக்குண்ணே, ஜனநாயக போக்கு இல்லைண்ணே.
எப்படி சர்வா எனக்கு
எப்படி நம்ம திமுகவை வெள்ளரிக்க கூடு, நீ என்ன மக்கள் செலவு பண்ண வெள்ளரிக்க கூடுன்னு கேக்குறோம். ஏன் நீ தவறு செஞ்சிருக்கியா எல்லாம் செக் பண்ண கேக்குறோம் ஜனநாயக முறைப்படி.
நான் இப்ப இல்ல இல்ல
அதே ஜனநாயக முறைப்படி நம்ம கட்சியில நம்மளை நம்பி வந்த ஒரு தம்பி தப்பு செஞ்சிருக்கான், அவனை வெளில அனுப்புறோம், எந்த காரணமும் சொல்லாம வெளில அனுப்புறோம். இல்ல அந்த நபர்களை தொடர்பு கொள்ளாம அவங்களை வெளியே அனுப்புறோம், அவங்களுக்கு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி வெளியே அனுப்புறோம்.
அதாவது இதெல்லாம் நீங்க நீ இல்ல இல்ல இதெல்லாம் நீங்களா நீங்களா சேர்த்துக்கிட்டது.
இது தவறுன்ற ம்.
இப்ப மன உளைச்சலோட வெளியே இருப்போம்னு இன்னைக்கு அதிமுக போய் நல்லபடியா இருக்க மாட்டாரு, திமுகல போய் நல்லபடியா இருக்க மாட்டாரு.
ம். ம்.
அவருக்குன்னு ஒரு நோக்கம் இருந்திருக்கு.
Kaliammal அக்கா.
இல்ல நான் சொல்லிடுறேன், அவருக்குன்னு ஒரு நோக்கம் இருந்திருக்கு, அது இங்க நிறைவேறாம இருந்திருக்கலாம், போயிருக்கலாம்.
ம். ம்.
நீங்கள் kaliammal எடுத்துக்கிட்டு எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்கள் சில தவறுகள் செய்திருக்கலாம், அந்த தவறுக்கான சரியான விளக்கம் கொடுக்காம இருந்திருக்கலாம்.
ம். சரி.
இல்ல நான் நான் சொல்லிடுறேன், என்கிட்ட நீங்க கேட்டீங்க, அதுக்கான பதில் சொல்றேன்.
ம். ம். ம்.
விளக்கம் நான் வந்து யூகத்தின் அடிப்படையில் தான் பேச முடியும்.
ம்.
ஏன்னா நீங்க செய்த தவறு எனக்கு தெரியாது.
ம்.
எல்லாரும் சொல்லிவிட்டு தவறு செய்யறது கிடையாது, அது தலைமைக்கு நேரடியா தெரிஞ்சிருக்கும், தலைமை நடவடிக்கை எடுத்திருக்கும்.
ம். ம்.
அதனால நான் வந்து இங்க இருக்கிற பத்தாயிரம் பேருக்கும் இருபதாயிரம் பேருக்கும் நான் வந்து ஸ்போக்ஸ் மேனா மாற முடியாது.
ம்.
அப்ப அவர்கள் செய்த தவறை தலைமையிடம் அவர்கள் தான் முறையிடணும். நான் வந்து ஒரு ஸ்கூல்ல தப்பு பண்ணிட்டேன்னா நான் தான் போய் வாங்கடா எல்லாரும் வாங்கடா வந்து கேளுங்கடான்னு சொல்ல முடியாது. நான் செய்த தவறை நான் தான் போய்
சக தமிழர்களுக்காகவே நமக்கு வந்து நிக்கலன்னா எப்படி ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக வந்து நிப்போம்?
இதுக்கும் இல்ல இல்ல இதுக்கு நீங்க தப்பு செய்யாம ஒருத்தனுக்கு வந்து த இது இருந்தா அவன் தன் தன்னெழுச்சியாக நிச்சயமா அவர் கூட எல்லாரும் வருவாங்க.
ஆ. ம்.
தப்பு செஞ்சவங்க கூட இப்ப நீங்க தவெக ஏன் தனியா நிக்குது?
ஏ, அதான் இப்ப தப்புன்னு சொல்றீங்கல்ல, அப்ப ஏதோ தப்பு பண்ணிருக்காங்கல்ல, அதான் என்னன்னு கேக்குறேன்.
நான் நான் கேக்குறேன் பதில் சொல்றேன். தவெக நானும் அதுதான் சொல்றேன், தப்பு ஏதோ பண்ணிருக்கீங்களா வெளியில வந்து சொல்லுங்கிறேன். நான் எங்களுக்கு சொன்னாதானே தெரியும்.
அப்ப உங்களுக்கு தெரியாது. அப்ப சர்வாதிகார போக்கு
அது அவங்கதான் சர்வாதிகாரம் இருக்கப்ப நான் இவங்க எப்படி என்கிட்ட சொல்லுவாங்க பத்தாயிரம் பேர் தப்பு பண்ணது தல தலைமை அப்படி சொல்லாதுங்க.
இல்லண்ணே. தலைமை உங்ககிட்ட சொல்லலண்ணே. அப்ப தலைமை சர்வாதிகார போக்கு.
தலைமை இப்ப ஒரு ஒரு கிளாஸ்லயே ஒருத்தன் தப்பு பண்ணிட்டாலுமே அவனை வந்து எல்லாருக்கும் முன்னாடி வந்து அசிங்கப்படுத்தணும்னு ஒரு தலைமை நினைக்காது.
சரி, ரைட்ண்ணே. அசிங்கப்படுத்த வேணாம், இதை தவறு பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம்ல.
நான் சொல்றேன் புரியுதுங்களா? அது இல்ல இல்ல அது எல்லாருக்குமான தவறா இருக்கு. இப்ப இந்த கிளாஸ்ல இந்த பிள்ளைகிட்ட இருந்து அவன் தவறு பண்ணிட்டான், அந்த பையன்கிட்ட இருந்து எடுத்துட்டான் அப்படின்னா சரி.
சரி
ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு தலைமைக்கு பண்பு இவன் தேவையில்லாம அவனையே நீங்க காயப்படுத்துறீங்க, அதுதான் விஷயம்.
சரி சரி, அதிகாரத்தை நோக்கி போறதானே seeman அவர்களுடைய நோக்கம். ஏன் இந்த பதினைந்து வருட அரசியல் களத்துல அவரால கூட எம்எல்ஏ ஆக முடியல?
ஆமா,
ஏன், என்ன காரணம்?
அப்படிலாம் கிடையாது.
ம்.
நீங்க அவரால கூடன்னா நாங்கள் எடுத்து வந்த பாதை அந்த மாதிரி நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
ஒரு கட்சி ஒன்றிலிருந்து தொடங்க எந்த ஒரு பின்பலமும் இல்லாமல் வெறும் சினிமா மோகத்திலோ இல்ல அரசியல் இது ரசிகர் கூட்டத்தை வைத்துக்கொண்டு மன்றங்கள் வைத்துக்கொண்டு ஒரு முப்பது ஆண்டுகள் சினிமால இருந்துட்டு அந்த மாதிரி இல்ல ஒரு அரசியல் கட்சியோடு இருந்து அதுல இருந்து கொள்கையில சொல்லி அதோட இருந்து வரல கட்சி. ஒரு கட்சி ஒரு சாவு நடக்குது, அந்த சாவுல இருந்து எல்லா இடத்துலயும் இருக்கிற பெண்கள் ஆண்கள் எல்லாம் சேர்ந்து இது வரைக்கும் இவங்களை நம்பி க ஏமாந்துட்டோம், இனிமே நாமளே ஒரு இயக்கமா வருவோம்னு சொல்லி கட்டமைக்கப்பட்டதான் நாம் தமிழர் கட்சி. அப்படிங்கும்போது எந்த பின்பலம் இல்லை, பணபலம் இல்லாமல் ஒரு கட்சி தொடங்கப்பட்டு வந்தது. மாற்று சித்தாந்தத்தை எடுத்து வந்திருக்கோம். நாங்க வந்து திராவிடத்துல இருந்து வந்த மதிமுக மாதிரியோ அதிமுக மாதிரியோ இல்ல தேமுதிக மாதிரியோ இப்படி அங்கிருந்து உருவி கொண்டு வரல. ஒரு புதிய சித்தாந்தத்தை இந்த மண்ணில் விதைத்து ஒரு மாற்று. நீங்க ஒரு கட்சி ஒரு கூட்டம் ஆரம்பிக்கிறதுல இருந்து, ஒரு கூட்டம் நடத்துறதுல இருந்து, ஒரு வேட்பாளரை அறிமுகப்படுத்துறதுல இருந்து, ஒரு வேட்பாளரை நிறுத்துறதுல இருந்து, ஒரு வேட்பாளருக்காக ஒரு ஒரு தொகுதிக்கும் செலவு செய்யறதுல இருந்து, நீங்க எல்லா இடத்துலயும் நீங்க மாற்று என்று பார்த்தால் எல்லா கட்சிக்குமான மாற்றாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கும். இதை நீங்க யார்கிட்ட வேணாலும், நீங்க எந்த கட்சியில வேணாலும் இருக்கிற ஆளுங்கிட்ட போய் கேட்டு பாருங்க, ஒரு கூட்டம் எப்படி நடந்து முடியுது, அந்த கூட்டத்தில் வரக்கூடிய கூட்டம் எப்படி ஒருங்கிணைக்கிறாங்கல இருந்து எல்லாமே. அப்ப ஒரு புதிய சித்தாந்தத்தை வகுத்து இந்த கட்சி வரும்போது தொடர்ச்சியாக வெற்றியை பெற்றுக்கொண்டுதான் வருது. ஒரு சதவீதம், ரெண்டு சதவீதம், நாலு சதவீதம், ஆறு, எட்டுன்னு வளர்ச்சி அடைந்துகிட்டே தான் வர்றோம். ஆனால் எங்களுக்கு நீங்கள் சொல்ற மாதிரி எந்த இலக்கு? வெற்றி பெற்று வேட்பாளராக இருக்கக்கூடிய சட்டமன்றத்துக்கு போகணும், இதுதான் இலக்கு அப்படிங்கிறீங்க. அந்த இலக்கை நோக்கி தான் நாங்கள் நடந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இதுக்கு காலதாமதம் ஆகும். ஏன் அப்படின்னா, இதுவரை ஆண்டவர்கள் இந்த பணத்தின் மீதும் இந்த சாதியின் மீதும் ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை உருவாக்கி இந்த அரசியலை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப இதுக்கான காலம் தேவைப்படும், மாற்றுக்கான காலம் தேவைப்படும். அப்படிங்கும்போது உடனே டக்குன்னு வராது. இது பனைமரம் போல வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும். ஆனால் ஒரு காலகட்டத்தில் அதோட வளர்ச்சியை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு சென்று கொண்டிருக்கும். அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க பாப்பீங்க.
ரைட்
அப்ப நீங்க கேளுங்க, அது முடிந்ததுக்கப்புறம் கேளுங்க ஏன் நீங்கள் வெற்றி பெறலன்னு அதுக்கான காரணம் சொல்றேன். இன்னொன்னு முக்கியமான விஷயம், எங்களுக்கான சின்னம் ஒதுக்குறதா இருக்கட்டும், எல்லாமே தடைகளாகவே வந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு எங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்க கையில சின்னம் இருக்கு. சின்னம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி கிடைக்கும் போதே நாங்க எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்க வாக்குகளை வாங்கினோம்னா இன்னைக்கு எங்களோட ஆட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதுக்கான பதில சொல்லும். அப்ப கேளுங்க எங்களுக்கு.
ரைட் ரைட்ண்ணே, கண்டிப்பா பொறுத்து வந்து பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் ஆட்டம் எப்படி இருக்கும் போது பொறுத்து பார்ப்போம். ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.